ஜாபர் சாதிக் கக்கிய ரகசியங்கள் வெளியிட காத்திருக்கும் பாஜக, சிக்கப்போகும் சினிமா VIP-கள், லிஸ்டில் முக்கிய அரசியல்வாதிகள், எலெக்ஷனுக்கு முன் வெடிக்கும் பூகம்பம். தலைமறைவாக இருந்த சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டிருப்பதை அடுத்து விசாரணை அமைப்புகளின் உயரதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தியிருக்கிறார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இந்த நிலையில் ஜாஃபர் சாதிக்கை தங்கள் கஸ்டடியில் எடுத்து விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கிறது மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவான NCB. 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளை வெளிநாடுகளுக்கு கடத்தி வந்த குற்றத்தில் கடந்த 9ஆம் தேதி கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக் டெல்லி பாட்டியாலாவில் உள்ள மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவின் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டான். அவன் மீதுள்ள குற்றச்சாட்டுகளை NCB அதிகாரிகள் முன்வைத்த போது அதனை மறுத்து பேசிய ஜாஃபரின் வழக்கறிஞர்கள், ஜாஃபருக்கும் இந்த குற்றச்சாட்டுகளுக்கும் தொடர்பில்லை, அவர் நிரபராதி, ஜாஃபரை கைது செய்தபோது அவரிடம் எந்த ஒரு போதைப் பொருளும் கைப்பற்றப்படவில்லை, ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்களின் வாக்குமூலத்தையும் அவர்களிடம் கைப்பற்றிய 50 கிலோ சூடோஃபெட்ரைனையும் வைத்து ஜாஃபரை கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் சூடோஃபெட்ரைன் ஒரு போதைப் பொருளே அல்ல, அதனால் இந்த சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கும் ஜாஃபரை ஜாமீனில் விடுதலை செய்ய வேண்டும் என்று வாதிட்டிருக்கிறார்கள். இதனை நீதிமன்றம் ஏற்க மறுத்தது. ஜாஃபரிடம் விசாரணை நடத்த வேண்டியிருப்பதால் NCB தரப்பில் 15 நாட்கள் கஸ்டடி கேட்கப்பட்டது. இதனை பரிசீலித்த நீதிபதி 7 நாட்கள் கஸ்டடி கொடுத்திருக்கிறார். ஜாஃபர் சாதிக்கை கஸ்டடி எடுத்துள்ள NCB அதிகாரிகள் தங்களின் விசாரணையை தீவிரப்படுத்தி உள்ளனர். ஜாஃபர் சாதிக் கைது குறித்து பேசிய NCBயின் துணை இயக்குனர் ஞானேஸ்வர் சிங், டெல்லி, தமிழ்நாடு தொடங்கி மலேசியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கும் போதைப் பொருளை கடத்தி வந்திருக்கிறார். போதைப் பொருள் கடத்தலில் கிடைத்த பணத்தை அரசியல், சினிமா, ஹோட்டல், கட்டுமான நிறுவனங்களில் முதலீடு செய்ததாக ஜாஃபர் வாக்குமூலம் கொடுத்துள்ளார் என்கிறார். ஜாஃபர் சாதிக்கிடம் பணம் பெற்ற அவருடன் தொடர்புடையவர்களின் பெயர்களை தக்க தருணத்தில் அமல்படுத்த மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் திட்டமிட்டுள்ளனர். குறிப்பாக தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவுக்கு சில நாட்களுக்கு முன்பு அந்த பெயர்களை அம்பலப்படுத்தவிருப்பதாக தகவல்கள் கிடைக்கின்றன. இது குறித்து டெல்லி சோர்ஸ்கள் தரப்பில் விசாரித்த போது கடந்த 9ஆம் தேதி ஜாஃபர் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் அதற்கு 3 நாட்களுக்கு முன்பே அவரை வளைத்து விட்டனர். அவரிடம் NCB அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் நிறைய விஷயங்களை கக்கியிருக்கிறார் ஜாஃபர். அது நீண்ட வாக்குமூலமாகவே இருக்கிறது. அவருடைய நெட்வொர்க் எப்படிப்பட்டது என்பதை வாக்குமூலத்தில் விலாவரியாக விவரித்திருக்கிறான். அளவுக்கு அதிகமான கருப்பு பணம் புழங்கியதால் அதனை வெள்ளையாக்கவே cinema, hotel, hospital, real estate உள்ளிட்ட தொழில்களில் முதலீடு செய்திருக்கிறான். இந்த சட்டவிரோத போதைப் பொருள் தொழிலுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அரசியலுக்குள் நுழைந்ததாகவும், சினிமா மற்றும் அரசியல் VIP-கள் யார் யாருக்கு பணம் கொடுக்கப்பட்டது, எவ்வளவு தரப்பட்டது, எந்த வழியில் தரப்பட்டது, எதற்காக தரப்பட்டது என்பதையும் விசாரணையில் ஒப்பித்து விட்டான் ஜாஃபர். இப்படி நிறைய விஷயங்களை அந்த 3 நாட்களும் கடகடவென ஒப்பித்துள்ளான் ஜாஃபர். தற்போது 7 நாட்கள் ஜாஃபரை கஸ்டடி எடுத்துள்ளனர். கஸ்டடி விசாரணையில் மேலும் பல தகவல்கள் என்சிபிக்கு கிடைக்கும் என்கின்றன டெல்லி சோர்ஸ்கள். ஜாஃபர் கைது செய்யப்பட்டு என்சிபியின் ஆரம்ப கட்ட விசாரணையிலேயே அதிர்ச்சியான பல விஷயங்கள் தெரிய வந்திருக்கும் நிலையில் இது குறித்த ரிப்போர்ட் ஒன்றிய உள்துறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் தகவல்கள் கிடைக்கின்றன. இது குறித்து உளவுத்துறை வட்டாரங்களில் விசாரித்த போது போதைப் பொருள் கடத்தல் என்பது அது ஒரு தனி உலகம். வருஷத்துக்கு பல லட்சம் கோடிகள் புழங்கும் பெரிய சர்வதேச நெட்வொர்க். இந்த நெட்வொர்க்கில் அரசியல் கலந்திருப்பதால் அவ்வளவு எளிதாக அந்த சங்கிலிகள் உடைய அரசியல் அனுமதிக்காது. இது ஒருபுறம் இருக்க, ஜாஃபர் சாதிக் கைது விவகாரத்தில் அவர் சொன்ன தகவல்கள் தமிழ்நாடு சார்ந்திருப்பதால் ஒன்றிய அரசு சீரியஸ் காட்டுகிறது. ஏற்கனவே ஜாஃபர் சாதிக்கின் வெளிநாட்டு தொடர்புகள் குறித்து வெளிநாடுகளில் புலனாய்வு செய்யும் இந்திய ஏஜென்டான ரா உளவு அமைப்பினர் நிறைய தகவல்களை ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். உள்நாட்டு உளவு அமைப்பான ஐபியும் சில ரிப்போர்ட்டுகளை கொடுத்திருக்கிறது. இதனை அடுத்தே இந்திய புலனாய்வு மற்றும் விசாரணை அமைப்புகளான ரா, ஐபி, சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான புலனாய்வுத்துறை, நிதி புலனாய்வு உள்ளிட்டவைகளை சேர்ந்த உயரதிகாரிகளிடம் ஆலோசனை நடத்தியிருக்கிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அதில் சில உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. இதன் தாக்கம் விரைவில் தெரியும் என்கிறார்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.